Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஸ்டஃபிங் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் ஸ்மூத்தாக சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் மாவு கொஞ்சம் சாஃப்டாக வரும் நமக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரம் பொரிஞ்சோடனே வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய், கருவேப்பிலை, புதினா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிக்கு பதிலாக இன்றைக்கி நான் புதினா ஆட் பண்ணுறேன். புதினா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கூடவே அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 2 உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இதில் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்திக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இப்போ சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
லைட்டாக கொஞ்சம் தின்னாக வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கலாம் சப்பாத்தியை. கொஞ்சம் தின்னாக உருட்டி வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இந்த சப்பாத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஓரத்தில் இப்படி டிசைன் போட்டுக்கோங்க. பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சோம்ல சப்பாத்தி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடு மாற்றி போட்டுக்கோங்க. கீ ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைடும் நல்லா பொரிய விடுங்க. நமக்கு இட்லி தோசைக்கு பதிலாக இப்படி ஸ்டஃபிங் சப்பாத்தி நீங்கள் வந்து குருமா இல்லாமல் இப்படி நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெறும் தயிர் பச்சடி வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சும்மாவே இதை சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த சைடு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், டேஸ்டியான ஸ்டஃபிங் சப்பாத்தி நமக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி தான் ஆட் பண்ணிக்கலாம். மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ கீ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. டின்னருக்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே போதும். இப்படி ஓரத்துலலாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2-3 தடவை மாற்றி மாற்றி இப்படி போட்டுக்கோங்க. பாருங்கள், நமக்கு பஃபியாக பொரிஞ்சு வருது. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சுட சுட நமக்கு ஸ்டஃபிங் சப்பாத்தி ரெடியாக இருக்குது. இப்படி கட் பண்ணிவிட்டு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
தயிர் பச்சடி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க. இதுக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே உங்களுக்கு தேவையில்லை. இப்படி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த சப்பாத்தி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.